இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை பதினேழாம் திகதி அப்போதைய பதில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்த பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் நாடு தழுவிய அவசரகால ஒழுங்கு விதிகளை பிரகடனப்படுத்தியதன் மூலம் அடிப்படை மனித உரிமைகளை மீறியுள்ளதாக உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டத்தின் பிரிவு இரண்டின் கீழ் பதில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவசர கால ஒழுங்கு விதிகளை பிரகடனப்படுத்தியமை தன்னிச்சையானது மற்றும் செல்லுபடியாகாதது என்று உயர் நீதிமன்றத்தின் மூவரடங்கிய நீதியரசர்கள் ஆயத்தின் பெரும்பான்மையான நீதியரசர்கள் தீர்ப்பளித்துள்ளனர். பிரதம நீதியரசர் முர்து பெர்னாண்டோ மற்றும் நீதியரசர் யசந்த கோதாகொட ஆகியோர் இந்த தீர்ப்பை அறிவித்தனர். இருப்பினும் மூன்று நீதியரசர்களில் ஒருவரான அர்ஜுன ஒபேசேகர தனது தீர்ப்பை வழங்கும் போது பதில் ஜனாதிபதியின் அவசர கால சட்ட பிரகடனம் அடிப்படை மனித உரிமைகளை மீறவில்லை என அறிவித்துள்ளார்.